السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மை யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடை கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நம் அனைவரும் அல்லாஹ் சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறார்: இன் துக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனா ஃபயுதாயிஃபு லஹு வயக்ஃபிர் லஹு வல்லாஹு ஷகூருன் ஹலீம் என்று அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்றான். இந்த வசனத்தின் பொருள் என்னவென்று சொன்னால், யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன்களை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பன்மடங்காக நன்மைகளை பெருக்கி தருகிறான் என்று சொல்லிவிட்டு, அத்தோடு கூலியை முடிந்து விடாமல் அவர்கள் பாவத்தையும் மன்னிக்கிறேன் என்று சொல்லுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் மிக நுட்பமானவனாகவும் நன்றி செலுத்தக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வசனத்தின் முடிவை முடிக்கிறார். இந்த வசனம் இறங்கிய பொழுது சஹாபாக்களில் ஒருவர் அபூ தஹ்தா என்ற ஒரு சஹாபி, அபூ என்று சொன்னால் தந்தை, தஹ்தா என்று சொன்னால் ஒரு மகனுடைய பெயர். இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா சில பேர் வாப்பா பேர் இருக்கும், ஆனால் பிள்ளைங்க பேருன்னு சொல்லி சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என் பொண்ணு பேர் புஷான்னு வச்சுக்கோங்களேன். என் பொண்ணுடைய அம்மா பேர் அவங்களுக்கு ஒரு தனி பேர் இருக்கும், பானுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்ன செய்வாங்கன்னா புஷா அம்மா அப்படிம்பாங்க. அந்த குழந்தைங்க பேரு அந்த தாய்க்கும் பேர் மாதிரி வந்துடும். அந்த மாதிரி தஹதா அப்படிங்கிற ஒரு சஹாபி அவரை ஈன்றெடுத்த ஒரு பேர் வேற. ஆனா எப்படி ஆகி போச்சு அப்படின்னா அபூ தஹதா, தஹதாவின் தந்தை, தஹதாவின் தந்தைன்னு பேர் ஆகி போச்சு. அவங்க உமாவுக்கு பேர் என்னன்னா உம்மு தஹதா, தஹதாவின் தாய் அப்படின்னு சொல்லி ஹதீஸ்ல வருது. இந்த அபூ தஹதா அப்படிங்கிற ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட ஓடி வர்றாங்க. யார சொல்றதா, அல்லாஹ் ஒரு வசனம் இறக்கிட்டானாமே, இன் துக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனா, அல்லாஹ் அழகிய கடன் கேட்கிறானா, அதை கொடுத்துட்டா பன்மடங்கு பன்மடங்கு அல்லாஹ் நன்மை தர்றானாமே, அது மட்டுமல்ல பாவத்தை மன்னிக்கிறானாமே, சொர்க்கத்தில் நுழைவிக்கிறானாமே. அப்படின்னு சொன்னால் எனக்கு இரண்டு தோட்டங்கள் இருக்குது. ஒன்று மலைக்கு மேல ஒன்று இருக்குது, இன்னொன்று மலைக்கு கீழே ஒன்று இருக்குது. இந்த தோட்டங்கள் இரண்டை என்ன செய்யணும் அப்படின்னா அல்லாஹ்வுக்காக நான் கொடுத்துடலாம் அப்படின்னு விரும்புறேன். ஏன்னா வல்லாஹு கனியுன், அல்லாஹ் பெரிய செல்வந்தன், அவன் ஏன்ட்ட கடன் கேட்கிறான் அப்படின்னா நான் எப்படி கொடுக்காம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க. சல்லா சொல்றாங்க, அல்லாஹ் கனி தான், பெரிய பணக்காரன் தான், ஆனா ஏன் கடன் கேட்கிறான்னா உங்களை சொர்க்கத்துல நுழைவிக்கணும் அப்படிங்கிறதுனால, உங்களுக்கு சொர்க்கம் தரணும் அப்படிங்கிறதுனால அல்லாஹ் கடன் கேட்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ ரெண்டு தோட்டமெல்லாம் தர வேண்டாம், ரெண்டுல ஒண்ணு என்ன செய்யுங்க, நீங்க அல்லாஹ்வுக்காக கொடுத்துருங்க, ஒன்ன உங்க குடும்பத்துக்கு வச்சிருங்க அப்படின்னு உடனே அந்த சாமி பார்க்கிறா, இருக்கிறதுல பெருசு எது அதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேல ஒரு தோட்டம் இருக்குது, கீழே ஒரு தோட்டம் இருக்குது. சொல்றாங்க, ரெண்டு தோட்டத்துல ஒரு தோட்டம் இருக்குது, அதுல 600 பேரிச்சம்பழ மரங்கள் இருக்கு. எத்தனை மரங்க? 600 பேரிச்சம்பழ மரம் இருக்குது. இன்னொன்னு அதுல கம்மியா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய மகசூல் வரும். இது ரொம்ப எங்களுக்கு மனசுக்கு பிடிச்சமானது. ஏன்னா எங்க குடும்பமே இந்த 600 பேரிச்சம்பழம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தோட்டத்தை தான் எங்க குடும்பத்தை நடத்திட்டு இருக்கிறோம். அல்லாஹ் கடன் கேட்ட பிறகு நான் இருக்கிறது நல்லதானே கொடுக்க முடியும், நான் சொத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எந்த தோட்டத்துல வசிக்கிறோமோ, எந்த தோட்டத்தில் நிறைய பேரிச்சம்பழம் மரம் இருக்கிறதோ அந்த தோட்டத்தை உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டார். சொல்லி முடிச்ச உடனே நேரா வேகமா வீட்டுக்கு வராங்க. எங்க வர்றாங்க அப்படின்னா, இவங்க குடும்பம் எந்த தோட்டத்தில் இருக்குதோ அந்த தோட்டத்துக்கு வெளியே நின்றுட்டு யா உம்மு தஹதா, யா உம்மு தஹதா அப்படின்னு உடனே அந்த அம்மா என்னங்க அப்படிங்க, அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக கடன் கொடுத்துட்டேன், நீ தயவு செய்து வெளியே வந்துரு, வெளியே வந்துரு அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா என்னங்க சொல்றீங்க, சரியா விளங்கலையே. இல்ல, அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கிட்டா என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுக்காக யாரு கடன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் பன்மடங்கு நன்மை தர்றான் அப்படிங்கிறான், பாவத்தை மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிறான், சொர்க்கத்தில் நுழைவுங்கிறான். அதனால என்ன அப்படி இருக்கிற தோட்டத்துல நமக்கு பிடிச்சமான தோட்டம், நம்ம இப்ப இருக்கிறோம்ல, இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்கு கடன் கொடுத்துட்டேன். கொடுக்கறது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார சொல்லலாம், இந்த தோட்டத்தை கொடுத்துட்டா எனக்கு மட்டும் நன்மை அதிகமா, எனக்கு மட்டும் பாவம் மன்னிக்கப்படுமா, அல்லது எனக்கு மட்டும் சொர்க்கத்துக்கு போவானா, இல்லை என் குடும்பத்துக்கேவா அப்படின்னு கேட்கிற. ஏன்னா குடும்பத்து மேல பாசம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பாவங்கள், உங்க பாவம், உங்கள் குடும்பம் பாவம், உங்களுக்கும் நன்மை, உங்கள் குடும்பத்துக்கும் நன்மை, உங்க குடும்பத்தோடு நீங்க சொர்க்கத்துக்கு போவீங்கன்னு அவருக்கு ஆனந்தம் தாங்க முடியல. நேர தோட்டத்துக்கு வந்து உம்முதாதா உம்முதாதா வாவான்னாங்க. அந்த அம்மா வந்து வெளியே வந்து என்னாச்சு நடந்ததெல்லாம் சொன்னாங்க. நீங்கள் செய்த வியாபாரம் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி விட்டது என்று சொல்லிவிட்டு அப்படியே குடும்பத்தை பிள்ளைகளோட கையை பிடிச்சு வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் சொன்னா அந்த 600 பேருக்கு தோட்டத்தை உங்கள்கிட்ட நான் வக்ஃபு செஞ்சிடறேன், நீங்க எடுத்துக்கங்க, நீங்க மக்கள் பயன்பாட்டுக்காக வச்சுக்கோன்னு சொல்லி அந்த சஹாபி கொடுத்தார் என்று சொல்லி வரலாற்றில் பதிவு செய்யப்படுது. அருமையான யோசிச்சு பாருங்களேன், நாம அப்படி இப்படி பயான் கேட்டு போய் வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு நம்ம வீட்டுக்காரமா கூப்பிட்டு எல்லாம் வாழ அப்படின்னு வச்சுக்கல, சும்மாவா இருப்பாங்க, அங்கிருந்து விளக்கமா கடைபிடிப்பாங்க. ஏங்க அஜத்து சொன்னா நீங்களும் வந்து கேட்கிறீங்களாக்கும், அவரும் பொழப்பு இல்லாம சொல்லுவாரு, நீங்க கேட்டுட்டு வரீங்க அப்படின்னுவாங்க. அவங்க சாபியத்தான பெண்களாச்சே, அவங்க சொன்னாங்க, நீங்க செய்த வியாபாரம் இருக்குது மிகப்பெரிய லாபத்தை தந்து விட்டது, மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடியது என்று சொல்லி அந்த தோட்டத்திலிருந்து தன்னுடைய குழந்தைகளை கையில் பிடித்துக் கொண்டு மற்றொரு தோட்டத்திற்கு வந்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை மறுமையில் நடக்கக்கூடிய சொல்லுவாங்க, அல்லாஹ் ஒரு மனுஷன் கூப்பிடுவானா, எப்பா அங்க வா, என்ன அல்லாஹ் அப்படிம்பானா. உடனே அல்லாஹ் சொல்லுவானா, நான் வீட்டுக்கு பசியா வந்து சோறு கேட்டப்பா தரமாட்டேன்ட்டிய அப்படின்னு உடனே அவன் விழி பிதுங்குவான். யாரா நீ என் வீட்டுக்கு வந்தியா, எப்போ வந்த, நீ வந்த நான் அள்ளி அள்ளி கொடுத்துருப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானா, இன்ன ஆளு உன் வீட்டுல வந்து, ஐயா அல்லாவுக்கா சோறு கொடுங்க, என் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டானே, நீ கொடுத்திருந்தா அங்க என்ன நீ பார்த்திருக்கலாம் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வானா, கூப்பிட்டு சொல்லுவானா. அப்புறம் வீட்டுக்கு வர்ற பிச்சைக்காரன் அது பிச்சைக்காரன் அல்ல, பிச்சைக்காரன் தான். ஆனா அனுப்பி வைக்கிறது யாரு? அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அதனால ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, எந்த பிச்சைக்காரன் வந்தாலும் இல்லைன்னு சொல்லாதீங்க, இல்லைன்னு சொன்னா அழகிய வார்த்தை சொல்லி என்ன செய்யுங்க, அனுப்புங்க அப்படின்னா. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், பிச்சைக்காரன் வந்தான்னு வச்சுக்கல, ஒரு நல்ல ஆளுங்க மாட்டுக்காரமா இருந்தா என்ன கேட்க, உழைக்கிற வயசுல இப்படி பிச்சை எடுக்கிறிய அப்படின்னு கேட்கிறோம் இல்ல. நபி சொல்றாங்க, கேட்காதீங்கிறான். ஏன்னா நீங்க வந்து அவன் குதிரையிலேயே வந்தாலும், நம்ம பாஷையில போச்சுன்னா BMW கார்ல வந்து காசு கேட்டாலும் நீங்க கொடுத்துருங்க. ஆனா அவனுக்கு சொல்லும், BMW கார்ல போய் காசு கேட்கிறியாடா, நீ கை நீட்டிட்டேன்னு வச்சுக்கோ, அல்லாஹ் வறுமை வாசல் திறப்பானே, நீ என்ன சம்பாதிச்ச உனக்கு போதாத அப்படின்னு மார்க்க அவனுக்கு சொல்லும். ஆனா நமக்கு சொல்லும், BMW கார்ல வந்தாலும் சரி, குதிரையில வந்தாலும் சரி, பிளைட்ல வந்தாலும் சரி, கேட்டுட்டான்னா தன் மானத்தை விட்டு கேட்கிறான். தன்னுடைய மானத்தை விட்டுட்டு உன்னை கையெழுத்துக்கிற பொழுது அவன் வந்து பிச்சைக்காரன் தான். நீ என்ன செய், உடைய பார்க்காத, ஆளை பார்க்காத, அவன் ஸ்டேட்டஸை பார்க்காத, கேட்டுட்டானா கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மேராஜுக்கு போனாங்க. போகும் பொழுது எழுதப்பட்டிருந்துச்சாம், ஒரு மூமின் ஒன்றை செய்தால் 10 நன்மை என்று எழுதப்பட்டிருந்தான். ஆனால் ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு கடன் உதவி கொடுத்தால் 18 மடங்கு நன்மை கிடைக்கும் என்று எழுதப்பட்டிருந்தது என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு கடன் கொடுத்தாலும் சரி, மனிதர்களுக்கு கடன் கொடுத்தாலும் சரி, நாம் தானம் தர்மம் செய்வதை விட அதிக நன்மை. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மனுஷன் ஒரு தேவைக்காக கடன் கேட்கிறான்னு வச்சுக்கங்களேன், கூனி குறுகி தன்னுடைய மானத்தை விட்டு அசிங்கப்பட்டு ஒருத்தன் வந்து கை நீட்டுறான் அப்படின்னா, அந்த தன்னுடைய மானத்தை விட்டு கை நீட்டுறான் பார்த்தீங்களா, அவனுக்கு கொடுப்பது அவசியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. ஆனா இன்னைக்கு கால பண்பாடெல்லாம் போயிருச்சுங்க. ஏன்னா ஒரு நாள் கடன் கொடுத்தோன்னு வச்சுங்களேன், கடன் வாங்க தூங்க மாட்டார், எப்படா திருப்பி கொடுப்போம், எப்படா திருப்பி கொடுப்போம் அப்படின்னு யோசிப்பார். ஆனா இன்னைக்கு கடன் கொடுத்தவன் தூங்க மாட்டான், கடன் வாங்கினவன் நிம்மதியா தூங்குறான். அது மட்டும் இல்லாம கடன் கேட்க போனா அவன் போட்டிருக்கான், கடன் அன்பை முறிக்குன்னு போட்டிருக்கான். அவனை திருப்பி கேட்ட போனா அவன் சொல்றான், கடனை திருப்பி கேட்டால் கைகாலை முறிக்கும் போட்டிருக்கான். இப்ப கடன் கொடுக்கறதும் ஆபத்தா இருக்குது, கடனை திருப்பி வாங்குறது போதும் போதும் இருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு காலம் மோசமா போயிட்டு இருக்கு. அப்ப கடனை யார் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவருக்கு நாம் கடன் கொடுக்க வேண்டும். கடனை கொடுக்காம இருத்தடிக்க நினைக்கலாம் பார்த்தீங்களா, அவனுக்கு என்ன செய்யக்கூடாது, கடன் கொடுக்க கூடாத விஷயமும் இதுல தெரியுது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எதை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு.
على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.